Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இட்லி மாவு தோசை இல்லாதப்போ உடனடியாக ஒரு தோசை ஒன்று செஞ்சு கேட்டாங்கன்னா என்ன பண்ணலான்றதை ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த தோசை செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கோதுமை மாவு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அடுத்தது கொஞ்சம் கால் கப் அளவு அரிசி மாவு இதோடு சேர்த்துருக்கேன். அதோடு கூட கால் கப் அளவு கடலை மாவு, கடலை மாவும் சேர்த்துட்டிங்கன்னா இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட உப்பு உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் பேக்கிங் சோடா, அதான் இட்லி சோடா சொல்கிறோம்ல, அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு போதும். அடுத்து இதோட ஒரு கேரட் துருவி வச்சுருக்கிறேன். அந்த கேரட் துருவலை ஒன்று துருவின கேரட்டை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காரம் வேணுன்றவங்க இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் கழுவி, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸு பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அது. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, நல்லா தோசை மாவு பதத்துக்கு வர மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இதோட மிக்சிங். அடுத்தது தோசை தவா வச்சு நம்ம தோசை ஊற்ற வேண்டியதான். இது வந்து தோசை மெல்லிசாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், கொஞ்சம் மொத்தமாக வேணும்னாலும் நம்ம எப்படி வேணுமோ செஞ்சு சிம்மில் வச்சு தோசை சுட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை தவா வச்சுருக்கேன். அதில் தோசை ஊற்றி நல்லா ரெ ஓரத்தில் எண்ணெய் மட்டும் கொஞ்சமாக விட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பான இந்த ஹெல்த்தி தோசை கிடைக்கும். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதை ட்ரை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெல்லிசாக வேணும்னாலும் நீங்கள் ஊற்றலாம், நல்லா வரும் இதில். ஏன்னா அரிசி மாவு கலந்துருக்கிறதுனால நல்லா இழுக்க இழுவ வரும். கோதுமை மாவு மட்டும் இருந்தால் தான் கொஞ்சம் இழுவ இருக்கும். இது நல்லா அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சுடுறதுக்கு வரும். ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஓரத்தில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கிடைக்கும் இந்த தோசை. இட்லி மாவு இல்லாதப்போ தீர்ந்தப்போ இந்த மாதிரி இமீடியட்டாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த தோசை நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.